வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் விக்ரம் வந்து ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு படம், ரொம்பவே எதிர்பார்க்கிற படம். இந்த படம் நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய பேரை கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மக்கள்கிட்ட, ரசிகர்கள்ட்ட இந்த படம் மூலமாக நமக்கு ஒரு பெரிய மீண்டும் ஒரு பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்புற படம் வந்து வீரதீர சூரன். அருண்குமாருடைய இயக்கத்தில் அந்த படம் வந்து பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. விரைவில் அந்த படம் வந்து முடிவுக்கு வந்து ரிலீஸ்க்கு தயாராகிடும். அதுக்கான வேலையை நோக்கி, ரிலீஸை நோக்கி அவங்க வந்து நகர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய இறுதியில டிசம்பர் மாசத்துல இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் யோசித்து இருக்கிற அதே நேரத்துல தான் வேறொரு 2 படங்களும் ரிலீஸ் பண்றதுக்கு இப்போ வந்து முடிவாயிருச்சுன்னு சொல்றாங்க. ஒரு படம் என்ன அப்படின்னு சொன்னா, சங்கருடைய இயக்கத்துல கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படமும் டிசம்பர் மாசத்துல, குறிப்பாக கடைசியில கிறிஸ்துமஸ் அந்த கொண்டாட்டத்து நேரத்துல அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி அவர்கள் முயற்சி எடுத்திருக்காங்க. ஏற்கனவே சங்கருடைய இந்தியன் 2 வந்து அவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காம அவரை வச்சு செஞ்சிருச்சு. அதுவும் இல்லாம வந்து தியேட்டர்கள்லையும் பயங்கரமா அடி வாங்கிருச்சு. அது வந்து ஓடிடியில வந்தும் இன்னும் மோசமான ஒரு விமர்சனங்களை அது வந்து சந்திச்சுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சங்கர் மீதான ஒரு பெரிய நெகட்டிவ் விமர்சனம் இந்தியன் 2ல வந்து அவருக்கு கிடைச்சது. நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. ஆனா கமலஹாசனும் அவரும் இணைந்து ரொம்ப காலம் போட்டு மெனக்கட்டு வேலை பார்த்த இந்தியன் 2 அவங்களை கவுத்து விட்ட உடனே இப்போ கேம் சேஞ்சரும் வந்து பதட்டமான சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க. நாள் தள்ள வேணாம், எவ்வளவு சீக்கிரமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் பண்ணிடலான்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணி தான் இந்த ஆண்டு இறுதியிலேயே அந்த படத்தை நம்ம கொண்டு வந்துடணும்னு சொல்லி, ஏன்னா வேற நாட்களே கிடையாது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்களா வர ஆரம்பிச்சிடும், சிக்கல் வந்து ரொம்ப மாட்டிப்பாங்க. அதனால அவருக்கும் வந்து அடுத்த படங்கள் தேவை இருக்கு, அடுத்த படத்தை நோக்கி அவர் ஓடணும், இன்னும் இது கையில வச்சிருக்க முடியாதுன்னு இந்த ஆண்டினுடைய இறுதியில அதை பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆக விக்ரமோடு கேம் சேஞ்சரும் மோதுகிறது. இல்லை ஒருவேளை நீங்க இப்படி கூட வச்சுக்கலாம், கேம் சேஞ்சரோடு விக்ரம் வந்து வீரதீர சூரன் வந்து மோத வராரு அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிறாங்கன்னும் போது இடையில சத்தமே இல்லாம எனக்கு விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லி விடுதலை 2வும் இறங்குவதற்கு தயாராயிடுச்சு. அந்த படத்தையும் முடிச்சுட்டு தயவுசெய்து இந்த ஆண்டோட அந்த படத்தை முடிச்சிடலாம்ப்பா, ரிலீஸ் பண்ணிடலாம்ப்பான்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் வந்து வெற்றிமாறனை நெருக்கிட்டாங்க. ஏன் நெருக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, வெற்றிமாறன் வந்து இன்னும் வந்து விடுதலை, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தேன், பார்ட் 3 வரைக்கும் போகலாம், இது இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் ஏதோ திட்டம் போட்டு வேற மாதிரிலாம் பிளான் பண்ணியிருந்திருக்காரு. தயாரிப்பாளர் தரப்புல ஐயா சாமி ஏற்கனவே விட்டுருப்பா, நம்ம நீ பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 50 நாள் ஷூட் பண்ணிட்ட, நம்மளால சமாளிக்கல, பட்ஜெட் தாங்கல, அதனால இதோட முடிச்சுட்டு 2 பார்ட்டோட ஸ்டாப் பண்ணிடலாம், இதுக்கு மேல இதை தாங்க வேணாம், நம்ம வேற விஷயத்துக்கு போயிடலாம்னு சொல்லி வெற்றிமாறனை வந்து ரொம்ப நெருக்குனதுனால அவர்கள் ரிலீஸ் டேட்டையும் வேற வழி இல்லாமல் அறிவிச்சிட்டாங்க. அப்போ அறிவிச்ச ரிலீஸ் டேட்ல அந்த படம் வரணும்னா படத்தை முடிக்கணும். ஸோ அதனால அந்த படமும் வர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருச்சு. இப்போ ஒரே நேரத்துல 3 படங்கள் வருது.
இந்த கேம் சேஞ்சர், விடுதலை பார்ட் 2, அவர்களோடு சேர்ந்து விக்ரமுடைய வீரதீரசூரன், இது மூணுமே ஒரே நேரத்தில் மோதுவதற்கு இருக்கு. தியேட்டர்ஸை அவங்க பிரிச்சுக்கிறாங்க. இது மக்கள் எந்த படத்தை கொண்டாட போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து நான் கடந்த வீடியோவில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, ரஜினிகாந்த் வந்து இரட்டை குஷியில் இருக்காரு, பயங்கரமா கொண்டாடுறாரு, ரொம்ப ஹாப்பியா இருக்காரு, முன்னை விட இப்போ மகிழ்ச்சியா அவர் வந்து இருக்காரு அப்படின்றதுக்கு வேட்டையினுடைய வியாபாரமோ இல்லை வேட்டையின் மீது எதிர்பார்க்கிற ரசிகர்களுடைய எதிர்பார்ப்போ அதன் மீதான இப்போ ஒரு பரவலான வியாபார விஷயங்களோ மட்டும் அவருக்கு குஷிப்படுத்தலைங்க. அது மகிழ்ச்சியான விஷயமா தான் இருக்கும் அவருக்கு. ஏன்னா ஒரு படம் வந்து வெற்றி பெறணும், ஒரு படம் வந்து ப்ராஃபிட் எடுக்கணும், போட்ட காசை தயாரிப்பாளர் எடுத்துட்டாலே அந்த நடிகருக்கு சந்தோஷம் தான். அந்த வகையில ரஜினிக்கு வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சி. ஆனா இன்னொரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் இதெல்லாம் விட அவருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து வரிசையா படங்கள் இருக்கு. அடுத்து இப்ப கூலிலையும் அவர் ஹாப்பியா நடிச்சிட்டு இருக்காரு, ஜாலியா நடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப பெரிய மன அழுத்தம் எதையும் எடுத்துக்காம எல்லாத்தையும் கேஷுவலா எடுத்துட்டு ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. ஆனா இதெல்லாம் கூட அவருக்கு சந்தோஷத்துக்கு காரணம் இல்லைங்க. உண்மையிலே அந்த சந்தோஷத்துக்கு மிக மிக ஏன்னா அந்த மனசுல டான்ஸ் ஆடினார்ல, ஏதோ ஓணத்துக்கு டான்ஸ் ஆடினாரு அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கெல்லாம் முதல் கட்டமா தெரிஞ்சுது. ஆனால் அந்த கொண்டாட்டத்துக்கும் அந்த குத்தாட்டத்துக்கும் ஹாப்பியா வந்து கூலி ஷூட்டிங்ல போய் நம்ம வந்து வேட்டையன் படத்துக்கு டான்ஸ் ஆடுறதுன்றது இருக்குல்ல, லோகேஷ் வந்து வேணாம் வேணாம் வேணான்றாரு. ஆனாலும் இவர் வந்து பயங்கரமா ஆடிட்டு இருக்காரு. அது ஒரிஜினல் கெட்டப்ல, அவருடைய அந்த விகிக்கு வைக்காம இயல்பா அவர் என்ன கெட்டப்ல இருப்பாரோ அந்த கெட்டப்லேயே போய் அவர் ஆட்டம் போடுறது இருக்குல்ல. அப்ப மனுஷன் வந்து சந்தோஷத்தை உச்சத்துல இருந்தாதான் இந்த மாதிரி எல்லாம் ஆட முடியும். அந்த ஃப்ளோர்ல எல்லாரையும் ஆட வச்சுட்டாரு அவர், எல்லாருக்கும் அவர் ஸ்டெப் சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி சந்தோஷத்துக்கு பின்னணியில என்ன முக்கியமான நிகழ்வு நடந்துச்சுன்னா, அவருடைய நெருங்கிய நண்பராக ரொம்ப நெருக்கமான நட்போட்டாரத்துக்குள்ள இருக்கிற நம்ம இசைஞானி ilayaraja தான் காரணம்னு சொல்றாங்க. என்னங்க இசைஞானி இளையராஜாக்கும் அவருக்கும் என்னங்க, அவர் என்ன அப்படி சந்தோஷப்படுத்திட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஒரு மனுஷனுக்கு என்ன பெரிய ரொம்ப அதிகப்படியான சந்தோஷம் என்ன வரும்? குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுச்சுனாவே சந்தோஷம் இருக்கும். குடும்பத்துல சிக்கல் இருந்தா அந்த மனுஷனால எவ்வளவுதான் பணம் காசு புகழ் இருந்தா கூட மகிழ்ச்சி இருக்காது. இப்ப அவருக்கு மிகப்பெரிய சோகம், மிகப்பெரிய மன அழுத்தம், மிகப்பெரிய டென்ஷனை கொடுக்கறது என்னன்னா மகளுடைய வாழ்க்கை. ஏன்னா அந்த மகளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இப்ப ஐஸ்வர்யாவும் தனுஷும் வந்து அவர்களுக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக ரொம்ப காலமா பிரிஞ்சிருக்காங்க. அது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை தான் கொடுத்துச்சு. எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனாலும் எதுவுமே அவங்களுக்குள்ள அந்த மீண்டும் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்பு இல்லாத மாதிரியான சூழ்நிலை தான் உருவாயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் அவர்கள் வந்து சட்ட ரீதியா இது வரைக்கும் எதுவும் விஷயங்கள் நடக்கல. அவங்க நாங்க வந்து தனித்தனியா இருக்கோன்ற மாதிரி இருக்காங்க, இதை பேசிட்டே இருக்காங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா dhanush அவர்கள் வந்து இளையராஜாவுடைய பயோபிக்ல இளையராஜாவே நடிக்கிறார்.
அருண் மாதேஸ்வரன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. இதற்காக அதிக நேரம் இளையராஜாவோடு வந்து dhanush வந்து செலவிடுறாரு. டைம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இளையராஜாவோட அவர் போய் இன்ட்ரோ பண்ணிக்கிட்டு அங்க விஷயங்களை அவரை பத்தி கேட்டுக்கிறது, அவருடைய மேனரிசங்கள் அப்சர்வ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய போக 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 ஒரு கட்டத்துல ilayaraja வந்து நிறைய அவர் வந்து பெரும்பாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அந்த குடும்பத்தை ரொம்ப நேசிப்பார். அவர்கள் நிறைய விஷயத்த சொல்லுவார், நிறைய அஃபெக்ஷனா இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ வந்து ஏற்கனவே அவருக்கு தெரியும் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயமும் நிச்சயமா முக்கியஸ்தர்கள் தெரியாம இருக்கிற வாய்ப்பு இல்லைல்ல. அதனால அவர் இந்த குடும்பத்தை மீண்டும் இணைப்பதற்கான வேலையை, சேர்த்து வைக்கிற வேலையை ரொம்ப அழகா ரொம்ப அருமையா ஒரு விஷயத்த அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு dhanush அவர்களுக்கு. ஏன்னா தனுஷுக்கு இப்போ வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள் dhanush மேல விழுந்துட்டே இருக்கு. எங்க என்ன நடந்தாலும் அது dhanush தான் காரணம், எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் வேற எந்த நடிகருடைய குடும்பத்துல என்ன நடந்தாலும் அதுக்கு dhanush தான் காரணம்னு ஒரு கூட்டம் வந்து கிளம்பி வந்துகிட்டே இருக்கு. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு பொய் இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் வந்து இப்ப இவருக்கு ilayaraja அவர்கள் வந்து இது எல்லாத்தையும் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சிரு, உனக்குன்னு ஒரு ஃபேமிலி, உன்னுடைய குழந்தைகள், உனக்கான ஒரு வட்டம், உனக்கான ஒரு மரியாதை, அது வந்து லாங் டேர்ம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா இண்டஸ்ட்ரியில நீ இந்த மாதிரி இருந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி பல ஆலோசனைகளை, பல அட்வைஸை வந்து ilayaraja அவர்கள் வந்து கொடுத்து தனுஷ்க்கு வந்து பல்வேறு விஷயங்களை புரிய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அடிப்படையில விரைவில் வந்து எல்லா கசப்புகளையும் மறந்துட்டு எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு ஐஸ்வர்யாவோடு மீண்டும் dhanush இணைவார் அப்படின்ற தகவலும் கிடைச்சதுனால இந்த தகவல் வந்து ரஜினி அவர்களுக்கு தெரிஞ்ச உடனேதான் அவர் வந்து அந்த ஆட்டம் கொண்டாட்டம் குஷி எல்லாம் பயம். இதை விட என்னங்க வேணும் அவருக்கு? இந்த வயசுல பணம் இருக்கு, புகழ் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அவர் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. என்ன சொன்னாலும் அது ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்குது. இதெல்லாம் பெருசா, இதெல்லாம் பெருமையா? கிடையாது. தன் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும்போது தான் மிகப்பெரிய பெருமை. பேர பிள்ளைங்களை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், மருமகனோட அந்த கொண்டாட்டத்தை வந்து செய்யலாம், மகள் மகிழ்ச்சியா இருக்கிறது. வாழ்க்கையை வந்து வாழ வேண்டிய வயசுல இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றதுல அவர் வந்து ரொம்ப எவ்வளவோ பேசி பார்த்தும் நடக்கல. நண்பன் பேசியிருக்காரு, அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் மிகப்பெரிய ஒரு விஷயமும் இருக்கு அப்படின்னு சொல்லி dhanush பக்குவப்பட்ட மனிதராக மாறி இருக்காருன்னு சொல்றாங்க. நிறைய என்ன எவ்வளோ எல்லா மனிதனுக்குள்ளேயும் தவறு இருக்குங்க, தவறு செய்யாத மனுஷனே கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா எல்லா நேரங்களையும் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மரியாதைன்னு ஒரு விஷயம் வரும்போது அவருக்கும் பணம் இருக்கு, புகழ் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, ரசிகர்கள் இருக்காங்க, டெக்னீஷியனா நல்ல டெக்னீஷியனா மாறிட்டு இருக்காரு, இயக்க ஆரம்பிச்சிட்டாரு, தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவருக்கு அந்த மீதம் இருக்கிற விஷயம் மரியாதைன்னு ஒரு விஷயம், அதுவும் குடும்ப உறவோடு இருக்கும்போது கிடைக்கிற மரியாதைன்றது தனி. குடும்பத்தை பிரிஞ்சிட்டு இருந்தா என்னதான் பெரிய மரியாதை கொடுத்தாலும் பின்னாடி வேறு விதமா பேசுவாங்க. அதையெல்லாம் அழகாக ilayaraja அவர்கள் வந்து புரிய வச்சதுனால அந்த இணைப்பு வந்து மறுபடியும் சாத்தியப்படும் அப்படின்றது கிரீன் சிக்னல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த தகவல் கேள்விப்படும் போது. பெரும்பாலும் நம்ம வந்து இந்த மாதிரி பர்சனல் விஷயங்கள் வந்து பேசுறது இல்லை. அதாவது இவங்க அங்க போயிட்டாங்க, இங்க பிரிஞ்சிட்டாங்க, இங்க பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசுறது இல்லை. இது இவர்கள் இணைகிறார்கள் அப்படின்னு சொல்ற தகவல் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்ததுனால, அதுவும் ரஜினி மகிழ்ச்சியா இருக்காரு, அதற்கு காரணம் ilayaraja அப்படின் போது இந்த தகவலை நம்முடைய வியூவர்ஸ்க்கு சொல்லும் போது நமக்கு இன்னும் வந்து அது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து சமீபத்துல ஒரு நடிகர், பிரபலமான நடிகர் ஒருத்தரை சந்திச்சேன். அந்த நடிகருக்கு வந்து dhanush அவர்கள் ஃபோன் பண்ணி பாராட்டியிருக்காரு. பாராட்டிருக்காருன்னா நன்றி தெரிவிச்சிருக்காரு. பாராட்டுன்னு சொல்ல முடியாது, அதை நன்றி தெரிவிச்சிருக்காரு. எதற்காக அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னா, அவர் வந்து dhanush மீது இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ரெட் கார்டு போட்டாங்க. அதாவது என்னன்னா, dhanush படத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, dhanush படப்பிடிப்புக்கு யாரும் வந்து எந்த விதத்துல, ஏன்னா அவர் வந்து நிறைய பேருக்கு படம் பண்ணி தரேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு அவர் வந்து எங்களுக்கு பண்ணவே இல்லை, அவரால் எங்களுக்கு பயங்கர லாஸ் அப்படின்னு சொல்லி dhanush மீது நடவடிக்கை எடுக்கணும்னு தயாரிப்பாளர்கள்லாம் ஒன்று கூடி முடிவெடுத்தப்ப அந்த முடிவெடுத்த விஷயம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பக்கமாக ஸ்டாண்ட் எடுத்ததுல ஒரு முக்கியமான பிரபல நடிகர் வந்து அவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது சொன்னாங்க, இல்ல இல்ல dhanush மீது எடுத்த நடவடிக்கை தப்பு, இது வந்து இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக dhanush வந்து திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி அந்த நடிகருக்கு வந்து, அண்ணே நீங்க பேசுனது வந்து ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு சொல்லி அவர் வந்து thanks சொல்லியிருக்காரு. உடனே டக்குன்னு நீங்கெல்லாம் யோசிக்கலாம், எப்பா dhanush வந்து அந்த நடிகருக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்ற, ஒன்று dhanush உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், இல்லைன்னா அந்த நடிகர் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். இது ரெண்டு பேர்ல யார் சொன்னாங்கன்னு நீ சொல்லவே இல்லை. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணது உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா மற்றவர்கள் பேசும்போது இவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க சொல்றாங்கன்னு சொல்றாங்க, ஆனா யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்றாள் நீ தான், உனக்கு எப்படி இந்த தகவல் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் யோசிக்கலாம். அந்த நடிகரை நான் சந்தித்தேன், அந்த பிரபலமான நடிகரை நான் போய் சந்தித்தேன். அவர் திடீர்னு வந்து உங்ககிட்ட பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாரு. வேறொரு விஷயம் சம்பந்தமா என்னை கூப்பிட்டுருந்தார். நான் பேச போயிருந்தேன். ஒரு நாள் அதிகாலையில காலையில போயிருந்தேன் பேசுறதுக்கு. அப்பதான் அவர் வந்து இந்த மாதிரி வந்து தம்பி dhanush வந்து ஃபோன் பண்ணான், ஏன்னா திடீர்னு ஃபோன் பண்றானேன்னு பார்த்தேன். அப்பதான் வந்து அண்ணே நீங்க பேசுனீங்க, ரொம்ப நன்றினே, மகிழ்ச்சினே, எனக்காக நீங்க வந்து குரல் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொன்னான். அந்த நடிகர் வேறு யாருமே இல்லை, ராதா ரவி தான். ராதா ரவி வந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம் அவரை பத்தி. நிறைய சேனல்கள்ல நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். டப்பிங் யூனியன் பத்தி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். ராதா ரவி வந்து அவர் இந்த விஷயங்கள்லாம் முரணா இருக்காரு அப்படின்னு சொல்லி எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் அது வந்து தனி ட்ராக். இங்க வந்து அவர் சொன்ன தகவல், ஏன்னா இது வந்து எனக்கு தெரியாது இல்ல, dhanush வந்து ராதாரவிக்கு ஃபோன் பண்ணது எனக்கு எப்படி தெரியும்? ஒண்ணு என்கிட்ட dhanush சொல்லியிருக்கணும், இல்ல ராதாரவி அவர்கள் சொல்லியிருக்கணும். இப்ப dhanush என்கிட்ட சொல்லல, ராதாரவி சொன்னாருன்ற தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சா? அதனால நம்ம பேசுற விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கிற தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் அந்த தகவலை சொல்லுவோம். மற்றபடி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம பேசுறதுல. எனிவே எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சி கொண்டாட்டம் அப்படின்றது அந்த 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டு இருக்குல்ல, இந்த இணைவதற்கான முயற்சி இருக்குல்ல, இந்த முயற்சியில இன்னொரு ஒரு விஷயமும் உள்ள இருக்கு. இப்ப நான் ஆல்ரெடி வந்து ரஜினிகாந்தனுடைய 50வது பொன்விழா ஆண்டை வந்து கொண்டாடுவதற்கு ஒரு பக்கம் வந்து அவருக்கு சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்த தானு அவர்கள், பிரபல தயாரிப்பாளர், பிரம்மாண்ட தயாரிப்பாளர் தானு அவர்கள் ஒரு தனியா அவர் ஒரு விஷயங்களை வந்து நடிகர் சங்கத்தோட பேசிட்டு இருக்காரு, தயாரிப்பாளர் சங்கத்தோட பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து லைக்கா நிறுவனம் வந்து அவங்க தனியா அவங்க ஒரு பெரிய லெவல்ல இவருக்கு ஒரு பெரிய ட்ரிபியூட் பண்ணணும், ஒரு பெரிய மரியாதை பண்ணணும்னு அவங்க ஒரு பக்கம் ஒரு விழா எடுக்கலாமான்னு அவங்க ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட வந்து 2 படம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இப்ப ஜெயிலர் 2 பண்ண போறாரு, இப்ப கூலி ஷூட்டிங்ல அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஜெயிலர் பண்ணி பெரிய லாபத்தை கொடுத்துருக்காரு சன் பிக்சர்ஸ். அவங்க வந்து ஒரு 50வது பொன் விழா ஆண்டை வந்து கொண்டாடணும்னு சொல்லி ரஜினிக்காக அவங்க ஒரு தனியான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவுடைய 50வது பொன் விழா ஆண்டை இன்னும் பிரம்மாண்டமா பயங்கரமா கொண்டாடணும்னு எல்லா நடிகர்கள்கிட்டயும் எல்லா தயாரிப்பாளர்கள் இவங்ககிட்டயும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து அவங்க ஒரு பக்கம் தனியா பேசிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆக மொத்தம் வந்து அடுத்த ஆண்டு தொடக்கத்துல இருந்து ஆண்டு முடிந்த அந்த டிசம்பர் 12 வர வரைக்கும், இந்த டிசம்பர் 12 சொல்லுங்க நான், அடுத்த ஆண்டு டிசம்பர் 12 வரைக்கும் வெறும் ரஜினியினுடைய அந்த 50வது பொன்விழா ஆண்டை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்களாவே அந்த ஆண்டு முடிஞ்சிடும். அப்ப ரஜினி ரசிகர்கள் கொண்டாடாம என்ன செய்வாங்க? ரஜினி குஷியாகாம என்ன செய்வாரு? கொண்டாட்டம் போடாம என்ன செய்வாரு? குத்தாட்டம் போடாம என்ன செய்வாரு? ஓகே, நம்ம கிடைத்த தகவலை சொல்லிட்டோம். மீண்டும் என்ன இருக்கு விசேஷமான விஷயங்கள் அப்படின்றத பார்த்துட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.